துவாக்குடி கேசவன் மாடு. அவர் துவாக்குடி கேசவன் மாடுப்பான். வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். திருச்சி ஜெயில் திரு சதீஷ் சார் இருப்பான்.
வண்டியில மேல ஏறுங்க.
ஆத்தாடியாத்து ஒரு LED TV Kanthavel வழங்கும் ஒரு LED TV. சூட்டுக்கோள் சாமி கோயில் மாடு.
இன்னொரு ஆள் எங்கப்பா? அருவா அருவா இன்னும் 2 அருவா இருந்துச்சுங்க. என்ன செய்யறப்பா அப்புறம்?
அழகு அழகு சூப்பர் வீரர், சூப்பர் காளை மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான்.
மாடுகார வெளியே போற, மாடுகார எல்லாம் வெளியே அனுப்பு. நிறைய கமிட்டி போங்க, கமிட்டி இல்லாம மாடு வர மாட்டேங்குது.
திருச்சி முதலியார் சத்திரம். மதுரை மாவட்டம் அண்ணா நகர் பிரேம் ஒரு சைக்கிள் பிடிச்சுப்பார்.
கமிட்டிக்காரன் கொஞ்சம் இழுத்து விட்டுருங்க மாடை.
Jallikattu ராஜேஷ் வழங்கும் ஒரு அருமையான காளை, அருமையான வீரர். மாடு நல்ல மாடு, வீரர் நல்ல வீரர். குற்றாரிகள் ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன். திண்டுக்கல் முத்தழகுப்பட்டி சரவணன் மாடு அலெக்ஸ் முத்தழகு பிரகாஷ் மாடுப்பா.
போலீஸ் இந்த ரன்வே கிளியர் பண்ணுங்க. ரன்வேல நிறைய பேர் இருக்காங்க பாருங்க.
சேலம் மாவட்டம் பேக்கரி பிரகாஷ் மாடு.
டாடா ஏஸ் போலீஸ் வாங்க,
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
டாடா ஏஸ் வாங்க.
Jallikattu ராஜேஷ் ஒரு டைனிங் டேபிள்யா. அழகடா தம்பி, அற்புதம்டா. விட்றா தம்பி, ஒரு பொடி எக்ஸ்ட்ரா. ஆமா, வீரன் வெற்றி பெற்றார்ப்பா.
அது பாலா மாடு வேலு. ஆத்தரியாதே ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயோ அப்பா அருமையான மாடுங்க. இந்த பையனை ரிவர்ஸ்ல கவனிக்க முடிஞ்சு நல்லா புரட்டி எடுத்துட்டு இருந்துச்சு. ஆத்தாடி ஏ இதுக்கு மேல யாரும் முயற்சி பண்ண கூடாது. கடைசி சான்ஸ். காலை கட்ட கூட காலை மேல தூக்கி தம்பி. மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. விட்டுறாதீங்க, ஒண்ணுமே தெரியல தம்பி, கொஞ்சம் இறங்கிக்கங்க. இன்னொரு பிடி மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்.
வாடிக்குள்ள மாடு கயிறு இருக்கு பாருங்க, எனக்கு வாடிக்குள்ள கயிறு இருக்கு. கேட்டு திறந்து விடுங்க, மாட்டுக்காரன் போட்டோம்.
உரிமையாளர்கள்
பழைய சோக்காளி தமிழர் விளையாட்டு வெல்பு கிளப் அரியலூர் மாவட்ட தலைவர் கோட்டை சிங்கம் ராஜேஷ் மாடுப்பா. மாடு புல்லட்டுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாரியாதே சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்று இருப்பான். மாடு பாயமா சொல்றாங்க பாரு.
வந்து ரெடி ஆயிக்கோங்க. நெக்ஸ்ட் ரவுண்ட் மாடுபிடி வீரர்கள்
ஐயா அப்பா
மாடு ரெண்டு மாடு
வீரர் வெற்றி பெற்றாருப்பா, வீரர் வெற்றி பெற்றாருப்பா. கீழே உர்ரா கிறுக்கு தள்ளி போயிருந்தா உர்ரா கிறுக்கு. ஐயா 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 அப்பா ஆத்தாடியே கோவத்தை பாரி அந்த மாட்டுக்கு என்னைய வேணா புடிச்சிட்டு பிளடி ராஸ்கல் உன்னை பறக்க விடுறேன் பாருங்க.
அவனை ஒதுக்கி விடு, அவனை ஒதுக்கி விடு, அவனை ஒதுக்கி விடு.
அவனை எழுந்துரு போ, எழுந்துரு போ, எழுந்துரு போ. அதை ஒட்டி அவனுக்கு வந்து ஒண்ணும் புரியலைங்க, சுத்திருச்சுங்க, கிறுக்கு அடிச்சிருச்சு.
கொஞ்சம் அனுப்பிச்சுடுங்க. கேப் இல்லாம அனுப்பிச்சுடுங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆத்தாடி ஆத்தே உலக கட்டுதுப்பா. அழகுடா
பிறவாடியில கேப் இல்லாம கொஞ்சம் மாடை அனுப்பிச்சு விடுங்க டாக்டர்ஸ்.
மாடு, சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள் பா, ஒரு சைக்கிள் மாடு, சூப்பர் மாடு இருக்குண்ணே.
ஏய்,
அழகுடா அழகுடா, அருமையான மாடு, தெறிக்க விடுது
இந்த மாடை இறக்க முடியாது, சொல்லிட்டு இருக்கோம்ல.
மாடு. சூப்பர் மாடு வெட்டி போட்டு பார்த்து பரிசு போட்டுக்கணே. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலம்பட்டி வேலுச்சாமி நினைவு மாடு ஹிட்லர் இருப்பான்.
கமிட்டி மாடை கொஞ்சம் கீழே இழுத்து விடுப்பா.
ஆரஞ்சு கலர் வேஷ்டி இங்க பாருங்க.
விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
அடி அப்புறம் அடிச்சு வெளியே அனுப்பி விடுங்க. அடிச்சு வெளியே அனுப்புங்க. சேஸ் பண்ணுங்க.
மாட்டின் பெயர் கிடாரி. Jallikattu ராஜேஷ் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் தம்பி. அழகுடா அற்புதம்டா. கட்டையெல்லாம் புலந்து எடுத்துட்டு போறாயா மாடு.
ரெஸ்கியூ.
ஏய் கழுத்து கயிறு விடாப்பா. கமிட்டி பார்த்தாலே தெரியுது கழுத்து கயிறு இருக்கா இல்லையா. சும்மா என்ன பாக்குறீங்க எனக்கு ஒண்ணும் புரியல.
அந்த பேட்ச் பேர் கத்தி இருக்குங்களா?
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். ஜெனித் மாடுப்பா.
கயிறை முன்னாடி கொண்டு போங்க, முன்னாடி கொண்டு போங்க.
TN 61 மாடுபிடி வீரர் ஜெனித் மாடு. அசால்ட்டுப்பா. மாடு வெற்றி பெற்றிருந்தனால பிடிக்கூடாது தம்பி, மாத்தி மாத்தி பிடிக்கூடாது.
பேட்ச் புடிச்சிடலாமாங்க?
பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கூடாது தம்பி.
கமிட்டி கமிட்டி ரவுண்டு முடிஞ்சது. அடுத்த சுற்று.
அந்த ரவுண்ட் இருக்கா தொண்டரணி அமைப்பாளர் மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாரியத்தை புரட்டி எடுக்குதேப்பா. அழகுடா அழகுடா, அருமையான வீரர், அருமையான கேச்சர். விட்டுறாதீங்க, நல்லா முடியுங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர்.
இந்த கமிட்டி கழுத்துல கயிறோட விட்டுதான் மாடை கெடுக்குறீங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நல்ல மாடு கமிட்டி கழுத்துல கயிறை போட்டு அவுத்து விடுறீங்க. மாடு நல்ல மாடு கழுத்தோட போயிடுச்சு, கயிறோட போயிடுச்சு. அடுத்த மாடு விடுங்க, அடுத்த மாடை விடுங்க. மாட்டுக்கார வெளியே கூட்டு போ.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர். அது கொடுத்தது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. மைக்கு திடீர்னு ஆஃப் ஆயிரு தம்பி. தம்பி காலை கொஞ்சம் மேல தூக்கிறேன் தம்பி, ஏதாவது முயற்சி பண்ண பாப்போம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். தம்பி ஸ்பீக்கர் கட்டாயிடுச்சுன்னு பாரு தம்பி, மைக்கு. மாடு வெற்றி பெற்றது.
கொடிய கோணர் மாடு. மாட்டின் பெயர் பரணி. பரணி எத்தனை பேரை பரணி படுக்க போறான் இல்லையே. ஒரே ஆள், வாய்ப்பே இல்ல. மாடு வெற்றி பெற்றது. Jallikattu ராஜேஷ் ஒரு டைனிங் டேபிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
துருசிப்பட்டி நாராயணசாமி அருமையான மாடு, சூப்பர் மாடு.
அடுத்த மாடு.
அழகுடா அழகுடா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
Jallikattu ராஜேஷ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளியா. அழகுடா தம்பி, அற்புதம்டா. ஒரே ஆள்.
கயிறு எங்கனே இழுத்து பிடிக்காங்க, உள்ள இழுங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா, அறுத்து விடுப்பா. மாடு நிக்காது உள்ள.
இந்த உரிமையாளர்கிட்ட கயிறு வாங்குறீங்கல்ல, அங்க வச்சு வாங்க.
புதுக்கோட்டை விஓ மேலவூர் GR அன்பன் காளி.
வாசல் பட்டுவன் பூசாரி படுக்கும். மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் மங்கத்தையன்பட்டி வெள்ளையன் குரு சின்னப்பா மாடு.
இனாம் குளத்தில் கீழப்பட்டி பால்காரர் பால்ராஜ் மாட்டின் பெயர் மாயா. Jallikattu ராஜேஷ் சொல்கிற டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாடு நிப்பாட்டுங்க.
அடே பேப்பர் கரெக்டா கொடுங்க. எம்மக்கோட்டை சிஎம் சந்தியாக மாடு மாறன்பா. ஒரு டைனிங் டேபிள். சேரன் அழகு அழகா ஆத்தாடி அது திரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் பேக்கரி கணேசன் சார். மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். தொண்டைமாநல்லூர் புகழ்பெற்ற SKS Krishnan மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள். Jallikattu ராஜேஷ் சொல்லுங்க.
கோட்டை தாண்டி நில்லுங்க.
ஏய் தம்பி, யாரா அவன்?
மாடு மேல இழுங்க.
ஏய் தம்பி, ஏய் நீ வெளில போய் முதல்ல அந்த பையனை வெளில போ. என்ன இன்னும் மூத்த பிடிப்பாங்க.
இழுங்க, மாடை இழுங்க, முன்னாடி இழுங்க, மாடை.
ஒரு சீட்டு கூட மாட்டேன். புதுக்கோட்டை தடிக்கோட்டை ஐயனார் குடலில் மாடுப்பான்.
விழா கமிட்டி
மாடை முன்னாடி இழு, முன்னாடி இழுப்பா. அவுத்துடு, அவுத்துடு, அவுத்து.
வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் காரையூர் மைக்சர் சண்முக மாடு. மதுரை ஆத்மா ரகடையில் நம்புரா சர்வத மாடு. ஒரு டைனிங் டேபிள். அந்த பேர் முதல்ல உள்ள பேக்கரி கணேசன் சர்வத மாடு.
கேட்ட போடு, கேட்ட
மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் முக்கால்பட்டி ஊர் கிராம சார்பந்த மாடு MS bakery மாடுப்பான். பெரிய கருப்பு MS போடுவாங்க. ஸ்பான்சர் கொடுத்து போடுறாங்க. இதை வாங்கிட்டு போயிருங்க தயவுசெய்து டிஸ்டர்ப் பண்ணாம. ஒருத்தர் ஒருத்தர் ஒரு வீரர் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை விட்டாது நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். அடுத்த மாடு போலீஸ் நாகராஜ் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள்.
முன்னாடி இழுத்து விடுன்னு சொல்றேன்.
மாடு சூப்பர் மாடுப்பான். அருமையான மாடு சூப்பர் மாடு நடந்தே போது யாருமே பிடிக்கல. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
மாடு களத்திலேயே இருக்கு.
அழகப்ப நகர் பொன்னப்பர் கார்த்திக் மாடுப்பான்.
முன்னாடி கொண்டு போய் கயிறை முன்னாடி கொண்டு போ, மாடை முன்னாடி கொண்டு போ.
அழகப்ப நகர் பொன்னப்பர் கார்த்திக் மாடுப்பான்.
அறுத்துடு, அறுத்துடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். சதீஷ்குமார் மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு டைனிங் டேபிள். டைனிங் டேபிள்.
கயிறு பின்னாடி லூசு விடு, கயிறு பின்னாடி கயிறு லூசு விடு.
மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
இந்த
டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாடு பின்னாடி மாடு.
மாடு வெற்றி. திருச்சி என் சாத்தனூர் தர்மன் மாடுப்பான்.
டாடா ஏஸ்,
ஐயா தம்பி ஏன்னா அழகா இருக்கு. ஒரு 10 கம்மியா இருக்கு ஆளு.
கேட்டை க்ளோஸ் பண்ணு, கேட்டை க்ளோஸ் பண்ணு.
எடுத்தாம்பாரு ஓட்ட பேனாவது கெட்ட கேடாவது.
டாடா ஏஸ் உரிமையாளரோட பொறுப்புங்க. நீங்க பாட்டுக்கு போலீஸ் இழுத்து போயிட்டு இருக்காங்க, நீங்க ஜாலியா போயிட்டு இருக்கீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு உள்ள கேட்டு போடு, கேட்டு போடு, கேட்டு போடியா. ஏய் கேட்டு யாருக்கு தெரியும் உனக்கு மாடு எப்படி வருதுன்னு?
பத்தலைங்க கேட்ட மூடுங்க. அவர் சார் சொல்லணும்னா நேரம் மாடு உள்ள போயிருக்கும். போலீஸ் ட்ரைனிங் இருந்து உங்களுக்கு பாதுகாப்புக்கு வந்தா நீங்க மாட்டையும் இப்ப ட்ரைனிங் வந்துட்டீங்களே.
கமிட்டி இப்ப இந்த மாடு திரும்பி வந்ததுக்கு காரணம் அதோட உரிமையாளர் தான்.
அவங்க தான் விசில்.
அந்த ஆரஞ்சு கலர் தலப்பா கட்டிருக்காருல, அவரை முதல்ல நகர்ந்து போக சொல்லுங்க. ஹோல்ட் பண்ணுங்க, ஹோல்ட் பண்ணுங்க, கேட் க்ளோஸ் பண்ணுங்க.
மாடுபிடி கடைசாரி
மாடு ஒரு பிரைஸ் போட்டு விடுங்க. மூக்கணாங்கயிறு விடுங்க மாட்டுக்கு, அப்படியே போட்டா ஏதாவது ஒண்ணு பண்ணி அனுப்பி விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
போட்டு விடு, பிரைஸ் போட்டு விடு, போட்டு போட்டு.
ஆத்தாரி சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். என்ன தம்பி தண்டா
வச்சிருக்கீங்கல்ல இந்த கேட்டோட கயிறு, நீங்க மாட்டை பாருங்க, அங்க பாத்துட்டு இருக்காதீங்க.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் பிடி. துருசிப்பட்டி நாராயணசாமி மாடு தொட்டு பாரு. தம்பி கொஞ்சம் சவுண்ட் கம்மியாத்து பாரு. சோலை ரவிராஜ சார் வந்த மாடு, சோலை ரவி சார் வந்த மாடு, துருசிப்பட்டி நாராயணசாமி மாடு பாரு.
தார் குச்சியில
தொட்டு பாரு. வீரரா காலை முதல்ல புரிஞ்சு பாரு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
துருசிப்பட்டி நாராயணசாமி மாடு அருமையான மாடு, சூப்பர் மாடு.
ராஜேஷ் சார்,
அடுத்த மாடு.
அழகு அழகு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருக்கோம். மாடு நெம்மேலிப்பட்டி இன்ப சுரேஷ் மாடு. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
நெம்மேலிப்பட்டி இன்ப சுரேஷ் மாடு.
மாடு ரிட்டர்ன். அறுவலை கொடுங்க.
மாடு வெற்றி பெற்று மாடு சூப்பர் மாடுங்க. அழகு அழகா அருமையான மாடு.
இந்த வாடியில இருக்க கயிறெல்லாம் எடுத்து விடுங்க.
ஆத்தர் ஆத்தே.
ஏ வாடி நிக்காத, வாடி நிக்காத, மாடு உள்ள வந்தா மாட்டிக்கிற. அடுத்து அடுத்து முன்னாடி கயிறு விடுறா. இழுப்பா இழுப்பா, கமிட்டி இழுப்பா, முன்னாடி இழுத்து விடுப்பா மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
இதை ஒண்ணும் செய்ய முடியாது.
மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள்.
ஏ தம்பி, பின்னாடி போய் சொல்லு, அவர் சொல்றத பின்னாடி போய் சொல்லு.
ராஜேந்திர நினைவு ரஞ்சித் மாடுப்பா.
கமிட்டி, கமிட்டி, ஒரு 4 பேர் பின்னாடி அனுப்புங்க, வாங்க.
சங்கிலி சோனையா கோயில் மாடு.
பின்னாடி போய் அங்க கேப் இல்லாம அனுப்பிச்சு விடணும். அதே மாதிரி
கொஞ்சம் போலீஸ்
மாடு வெட்டி பெற்று ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு கண்டுபிடிலாம் பிடிக்கிறது.
மாடு வரட்டா.
மதுரை மாவட்டம் அண்ணா நகர்
ஹோல்ட் பண்ணாதீங்க, அனுப்பிச்சிட்டே இருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. சைக்கிள் ஆல்ரெடி கொடுத்த சைக்கிள் தான் இருக்கான். ஒரு குக்கர் ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்று ஒரு குக்கர் இருப்பான்.
ஏய், பண்ணாதன்னு சொல்றேன்ல.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். மாடுப்பான்.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
இழுத்து விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு வைக்கிற ஐயா அப்பா என்ன இந்த போடு போடுது. ஒரு டைனிங் டேபிள் வாண்டடா கொண்டு சேர்க்குமே பெரிய ஆளா இருப்பான் பாருங்க. ஐயா ஐயா
இந்த மாடு மாட்டுக்காரன் வெளியே போன பிறகு அவுத்து விடுங்க. மாடை
மேல ரோட்ல போற ஆத்தா தெருவுல முடிச்சிருக்காரு.
மாடை அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, மாடை
போற
மாடை அவுக்காதீங்க.
அவுக்காதீங்க, மாடை அவுக்காதப்பா, மாட்டை அவுக்காத, மாட்டை எல்லாம் வெளியே போக சொல்லு.
வாடிப்பட்டி புகழ் இனியன் மாடு திருமா
ஏய் மஞ்சள் சட்டை, மஞ்சள் சட்டை வெளியே போடா.
மாடு திருமணத்துக்கு புறப்படுது தம்பி. அழகடா அழகடா, சூப்பர் மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. பறக்க விடுது.
கொஞ்சம் மாட்டுக்கார வெளியே போங்க, மாட்டுக்கார வெளியே போங்க.
யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. காலை உரிமையாளர் ஒதுக்கிக்கோங்க. காலை வீரர் பதில ஒதுக்கிக்கோங்க.
ஏ மாட்டுக்கார வெளியே போ.
பின்னாடி மாடு முன்னாடி மாடு எதையா புடி மாடு சொல்றது நானு. ஃபர்ஸ்ட் போன மாடு வீரர் வெற்றி பெற்றார், ரெண்டாவது போன மாடு இனிமேட்டு தான் கவுண்டிங்க. நிறைய தப்பு தப்பா போயிட்டு இருக்கு, விட்டுறக்கூடாது தம்பி. முதல் போன மாடு வீரர் வெற்றி பெற்றார். புரியுமா? தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். காலை உரிமையாளர் கொஞ்சம் ஒதுக்கி விடுறது. விளாங்குடி மரப்பா சூப்பர் மாடு, நவீன நினைவு மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்று இருப்பாங்க. அண்ணே ஒரு மாடு பேசிட்டு இருக்குமே, ஒரு மாடு வெட்டாதீங்கண்ணே. மாடுப்பா புடிச்சு பாரு, அருமையான மாடு நீங்க புடிச்சு பாரு.
கழுத்து கயிறு இருக்குன்னு சொல்றேன்.
சூப்பர் மாடு, ஆத்தடியாத்த தெரிக்க விடுதுங்க. அழகடா அழகடா, சூப்பர் மாடுங்க. அண்ணே திலக்கடை மாடு தெரிக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது. விருதுநகர் புதுப்பட்டி கோழிக்கடை சுரேஷ் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. கம்மங்க
பின்னாடி கயிறு விடுங்க, டேய். பின்னாடி கயிறு விட சொல்றேன்.
ஐய ஐய, அதுவும் சும்மா இருக்க மாட்டேது. அதுவும் ரெண்டு பெல்ட் தான் அடிக்க போல இருக்கே. மாடு வெற்றி பெற்றிருப்பான். செங்குறிச்சி பழனிசாமி மலர் மாடு புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்ற போற டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது முடிஞ்சிருச்சு. முத்துமாரியம்மன் கோயில் மாடு.
எஸ்ஐ உத்தராஜ் வாடி பின்னாடி அந்த போலீஸ் வேற கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் எஸ்ஐ லெவல்ல போ.
மாடு வெற்றி பெற்றது டைனிங் டேபிள் தான். முத்து மாடுப்பா.
அறுத்து விடுப்பா மாடு, அறுத்து விடு, அறுத்து விடு.
பேக்கரி கணேச சர்மா இந்த மாதிரி பொன்னமராவதி கருப்புக்குடிப்பட்டி முத்து மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கீரனூர் கலெக்டர் ஆபீஸ் செந்தில் ராஜ்குமார் மாடு. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். இன்ஜினியர் சந்திர மாடுப்பா. எல்லா Jallikattu சிறப்பான முறையில் ஆடி ஆடி ஒழுங்கு. KSK transport சந்தன மாடு வாவிட மருதூர் மாடுப்பா.
மாடுபிடி பண்ணக்குடி ராஜாங்க மாடுப்பா.
இந்த மாடு நிறைய பேர் வந்திருக்காங்க. வெளியே போனா மாடு விடும்.
பண்ணக்குடி ராஜாங்க மாடு.
கூட வந்தவங்க எல்லாம் எல்லை கோட்டை தாண்டி போங்க.
கமிட்டியை வெளியே போக சொல்லுங்க, மாடை வெளியே போக சொல்லுங்க. மாடுக்காரன் வெளியே போனா மாடு
அவனியாபுரம் ராம்கி பிரதர் சிறந்த மாடு பண்ணக்குடி ராஜாங்க மாடுப்பா.
ஏய் மாடு வெளியே போயா. மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க. இந்த மாடு பிரைஸ் கிடையாது. மாடு அவுக்காதீங்க. மாடு அவுக்காதப்பா.
பண்ணக்குடி ராஜாங்க மாடுப்பா. அவனியாபுரம் Jallikattu புகழ் AK Ramki சர்பாவுக்கிற மாடு பண்ணக்குடி ராஜாங்க மாடுப்பா.
மாடை இழுங்க, கேட்டை சாத்துங்க.
அலங்கை ஒன்றிய செயலாளர் மாவட்ட கவுன்சிலர் பண்ணக்குடி ராஜாங்க மாடு Jallikattu புகழ் அவனியாபுரம் AK Ramki சர்பாவுக்கிற மாடுப்பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு,
இந்த கேட்டை கொஞ்சம் ஃபாஸ்டா க்ளோஸ் பண்ணேன்ப்பா.
தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் புடி. அழகுடா அழகுடா, அருமையான. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் விட்டு தம்பி, ஏ தம்பி விட்டுரு.
உரிமையாளர் நகர்ந்து போங்க.
மாட்டுக்கார வெளியே போகாத. மாடு பிரைஸ் இல்ல.
உரிமையாளர் நகர்ந்து போங்க.
ஒருத்தர் கொடுத்து ஒருத்தர் விட்டுரு தம்பி.
இல்ல மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க. மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க.
பிரதர் வால் பிடிக்காதீங்க பிரதர், வாழை
உரிமையாளர் வாழை பிடிக்காத,
மாடு பிரைஸ் கொடுக்காதீங்க.
பிடிக்காதீங்க பிரதர். மாடு நல்ல மாடு, வாழை பிடிக்காதீங்க, தொந்தரவு பண்ணாதீங்க, வாழை பிடிக்காதீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
வாழை பிடிக்காத.
இல்ல கமிட்டி அறிவிச்சிருங்க. மாடு தோத்துரு. மாடு இல்ல, மாடு
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் குட்டுப்பட்டி ராசு சின்ன செவலப்பா.
ஏய், மாட்டை ஓட்டிட்டு போங்க.
ராசு சின்ன செவலை.
பரிசு அறிவிச்சாச்சு, ஓட்டிட்டு போங்க.
நத்தம் குட்டுப்பட்டி ராசு செவலப்பா.
உள்ள நிறுத்துனீங்கன்னா பாருங்க.
கேட்டை நீ மாடை உள்ள விட்டு பூட்டை பார்க்கணும். அப்பதான் மாடு வெளியேறும்.
மாடு வெட்டி குடக நல்லூர் நீலகண்டன் மாடுப்பான்.
ஏய், இழுத்துட்டு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்று அருமையான மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் வெங்கடி VO Venkatesh மாடு மரப்பான். அவனியாபுரம் AK RGP brothers Ganesan மாடுப்பான்.
மாட்டு மேல எதையாவது எரிச்சிட்டீங்கன்னா பாருங்க.
அழகடா அழகா சூப்பர் மாடு, ஆத்தரே அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த பிரஸ்
மாடு MR குரு தூரவயல் முனிப்பான். தூரவயல் முனி மாடு வெற்றி பெறுது. ஆத்தாடி முனினாலும் முனிதாங்க, முனி மாதிரி போகுது. கோபால் மாடுப்பான். தென்னகர் நந்தகோபால் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. பார்த்திபன் மாடு தொண்டைமாநல்லூர் பார்த்திபன் மாடுப்பான்.
போலீஸ் மேல ஏறுங்க.
இந்த டாடா ஏஸ் போது நன்மையில
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி ஒரு குக்கர் புரிஞ்சு பாரு, வீரரா காலன்னு பார்த்தலாம்.
இந்த டாடா ஏஸ் உள்ள மூவ் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த பாலத்தை தாண்டி கிருஷ்ணன் Tata Ace vehicle move பண்ணுங்க.
madam மேடம் மேடம்
பிக்கப் பண்ணி கிருஷ்ணன் மூவ் பண்ணுங்க, முன்னாடி மூவ் பண்ணுங்க.
எத்தனை பேர் அப்பனா அப்புறம் பாண்டி பிரதர்ஸ் மாடுப்பான். சார் அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள். மாடுபடி வீரர் பாலமேடு வடக்கு தெரு மஞ்சமலை கோயில் மாடு.
டேய் மாடை பிடிக்கிற பிக்கப் பண்ணி மாட்டை விட்டுட்டு மாடை
மாடு வெற்றி பெற்றது. பிஆர் சின்னவர் PR சரிமணி மாடுப்பான்.
அப்படியே பாலத்துக்கு பாருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கத்தி எதுவும் இருக்கா? கமிட்டி
மாடு வெற்றி பெற்றிருக்கிற டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றது. அதன் சத்யா சார்பாக கிருங்காக்கோட்டை மறை ராஜ் மறை துறை மாடுப்பான்.
கயிறே இல்லாம வருது இந்த கல்ல மாடு.
மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு.
அந்த கீழே மூக்கடக்கார வெளியே எடுப்பா தம்பி, மூக்கடக்கார வெளியே.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் நாஜூர். கடைசி ரெண்டு மாடு இந்த பேஜுக்கு கடைசி ரெண்டு மாடு. தோகூர் ராசாய மாடுப்பான்.
ரெண்டு பக்கம் கயிறு பிடிங்க.
மாடு வெற்றி. அண்ணே உண்மையிலே இல்லைன்றாங்க. என்னன்னு டிரான்ஸ்போர்ட் ஆண்டர்கோட்டை கவுன்சிலர் கார்த்திக் ராஜா மாடு தங்கம்பா. திருச்சி மேலமாத்தூர் பாண்டியன் ஏவிஎம் விக்கி மாடுப்பா. ஒரு குக்கர் பா, ஒரு குக்கர் வளர் பத்மநாதன் மாடுப்பா. ஒரு குக்கர். தமிழர் வீர விளையாட்டு மீட்பு கழகம் ஒரு குக்கர்.
கழுத்து கயிறு அவங்க
மாடு வெற்றி.
அப்படின்னா கழுத்து கயிறோட அப்படியே Jallikattu நிப்பாட்டிடுவேன். ஒரு தடவை தான் சொல்ல முடியும்.
வண்டையூர் வண்டி மருந்தன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம்
நல்ல அடி அவனுக்கு.
திருப்பூர் மாயாண்டி மாடுப்பான்.
போலீஸ் வெளியே போயிருங்க, அறுத்து விடுங்க.
இதுக்குதான் சொல்றேங்க, இங்க அங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அவருங்களே.
நாமக்கல் சாலப்பாளையம் கட்டப்பா டூ நினைவு குழு சிறப்பாக மாடு.
முடிஞ்சா மாடு முடிஞ்சா கமிட்டி முடிஞ்சா முடிஞ்சா.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். பேச்சு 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 சார்.